ಹಾಯ್ ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ ನಿನ್ನೆ ನೀವು ಹೇಳ್ದಂಗೆ ರಾಮು ಎರಡನೇ ಕ್ಲಾಸು ಮತ್ತು ಚೈತನ್ಯ ಒಂದನೇ ಕ್ಲಾಸು ಸ್ನೇಹ ಮತ್ತು ಆದಿ ಇಬ್ರು ಪುಟ್ಟ ಮಕ್ಕಳು ಅಂದರೆ ಒಂದೂವರೆ ವರ್ಷದ ಮಕ್ಕಳು ಮತ್ತು ಕಾರುಣ್ಯ ಕೈಲಾಶು ಮತ್ತು ಸುನಂದಿ ಮಗ ರಾಜಪ್ಪುರ್ ಮಗ ಇವರೆಲ್ಲ ಅಂಗನವಾಡಿಗೆ ಹೋಗ್ತಾರೆ ಈ ಥರ ಚೆಕ್ ಮಾಡಿದ್ದೀನಿ ಮತ್ತು ದೊಡ್ಡವರು ಚಿಕ್ಕವರು ಏನಿಲ್ಲ ಇಲ್ಲ ಇಷ್ಟೇ ಎರಡನೇ ಕ್ಲಾಸಲ್ಲಿ ಅಂದರೆ ರಾಮು ಸಿಟಿಗೆ ಹೋಗ್ತಿಲ್ಲ ಇಲ್ಲೇ ಇದೇ ಊರಲ್ಲಿ ಪ್ರೈಮರಿ ಸ್ಕೂಲ್ಗೆ ಹೋಗ್ತಾನೆ மெதாக்கான பூஜை கலட் சாய்வாக்க

இதுக்கோட்டமா இது நோட்ல चार बज நீ மூட்டுனே இல்லை இல்லை சரி அம்மா நான் மனே தம்ப மகள யாரும் நெக்லாக இருக்கா அழகிம் தக்கம்பர்த்தி யாரி பேசியாக டிக்கிட்டு இது சிவராத்திரி நம்ம இதுல அவங்க எஸ் பிச்சு ஜூஸ் குடிபு குடிப்பது இது யாரும் தூஸ் பாட்லிக்கு கொட்டாரில் இல்லை ஓ சரி ப்ளஸ் கொடுக்கறேண்ணா தூஸ் பாட்லேது ம் குட்க்கப்படாதே ஆ எல்லா கொடுத்தோ இது இது தலை இன்சுத்தே ஓ எழு துளசி கட்ட எல்லா ஓ இது மஜுவங்கத ஆர்ட்டாக ஓத கரெக்டாக ஓதே ஓ நான் ஊரோகிண்டா சுவர் வந்துவிட்டேனா ஹோ இத இதா ஓ சர் வந்து பண்ணி தீனி ஆக நான் கண்டிப்பா கண்டிப்பா ஓ சொ விட்டு சர்கவணி பதவணி மாதாட் கண்டு ஓகே பத்தானோ வந்தேன் அகண்டா பாத்தினா பிஸ்பிட்டு வர்த்தி பா எல்லாம் மாரி குடது ஆள் மாரிட்டு நான் நான் மகள பீதிக்குல்ல ஏன் இது ஆ சாது பிட்டு எல்லா நர் கண்டிப்பா கேசதோம் கண்டிதா அதுபுடன இல்லை இல்லை நீன சோம்பு நானே

நமக்கு மன இல்ல துறியக்கான மக்கள்

நான் தப்புகள <Nell>

நீனா நீன